இரு கட்சிகளிலும் அதிக புது முகங்களுக்கு வாய்ப்பு. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் திமுக அதிமுக வேட்பாளர்கள் அறிவிப்பு. எட்டு தொகுதிகளில் நேரடி மோதல். இரு கட்சிகளிலும் அதிக புது முகங்களுக்கு வாய்ப்பு. என்ன சினிமா படமாக எடுக்க போகிறாங்க? படமாக ஏற்கனவே எடுத்துச்சுப்பா. என்றைக்கு மண்ணுன்னு ஒன்று பிறந்ததோ அன்றைக்கி பாம்புன்னு ஒன்று பிறந்ததோ அன்றைக்கி பாம்பு பாம்பு படம் எடுத்துச்சின்னா புதுசாக வாய்ப்புகளாமே. புது முகங்கள் என்ன முகங்கள் அது? ஆ எடுங்க எடுங்க. அப்பா, ஏற்கனவே சனி தமிழ் சினிமான்னு ஒன்று ஓடுது. என்றைக்கு இவங்க இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் என்றைக்கு சினிமான்னு வந்து தோணுச்சோ, படம்னு வந்து தோணுச்சோ, புது முகங்கள்னு வந்தாங்களோ அன்றைக்கி நாடு குட்டிச்சவராக போச்சு. இப்போ புதுசாக இது வேறு ஒன்றா. இரு கட்சிகளிலும் அதிக புது முகங்களுக்கு வாய்ப்பு வாய்ப்பு நிறைய கிடைக்குதா. போங்கப்பா, போங்க போங்க. வணக்கம், நன்றி, வணக்கம். கவர்னருக்கு அதிக அதிகாரம் வழங்கும் சட்டப்பிரிவு நீக்கப்படும். சமையல் கேஸ் விலை ரூபாய் ஐநூறாக குறைக்கப்படும். திமுக தேர்தல் அறிக்கையில் அறிவிப்பு. நம்ம பெட்ரோலு டீசல்லாம் பற்றி எழுதியிருந்தாங்க, அதை பற்றி தெரியல. Money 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 something funny in a rich man's world. Oh, all the things I could do if I have a little money. Money money. துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவர். சிரிங்க. பாம்பு வந்து கடிக்கையில் பால் ஊழல் துடிக்கையில் எங்கிருந்து பொங்கு வரும் சிரிப்பு. இங்கே நான் சிரிக்கும் சிரிப்பு நாலு பேர் பொறுப்பு. நல்லா தான் நான் சிரிச்சே சிரிப்பு. நான் சிரிக்கிற சிரிக்கிற சிரிப்பு வல்ல. தேர்தல் அலுவலகங்களில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு. வேட்பு மனு தாக்கல் தொடங்கியது. முதல் நாளில் இருபத்தி ரெண்டு பேர் மனு அளித்தனர். ஏன்னா இருபத்தி ரெண்டு பேர் மனு கொடுக்க போகிறாங்க, அவங்க வாங்கி வச்சுக்க போகிறாங்க. ஏதோ இதில் ஓட போகுது. இதுக்கு எதுங்க போலீஸ் பாதுகாப்பு? பாதுகாப்பாக பாதுகாப்பா? ஏன்னா அவன் சட்டிக்குள்ளார டிஃபன் பாக்ஸுக்குள்ளார சுகி புகி தகி கிகி வேனு கீனு அமரர் ஊதி ஆம்புலன்ஸுன்னு பணத்தையும் பொருளையும் எடுத்துன்னு போய் காசு கொடுக்கறதுக்கு ஊர் ஊராக சுற்றினுக்கிறான். பறக்கும் படை பறந்துக்கினே இருக்குது, புரியவே மாட்டேங்குது. எதுக்குங்க இங்கே போலீஸ் பாதுகாப்பு? ட்ரோனு விடுங்களாங்க. ட்ரோனு விட்டா என்ன உங்களுக்கு? சுற்றி சுற்றி ட்ரோன் விடுங்க. தமிழ்நாடு பூரா ட்ரோன் விடுங்க. ட்ரோன் ஒரு ஆயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சம் ட்ரோனை பறக்க விடுங்க. எவன் அவன் கொடுக்குறான் பார்த்துடலாம். நாடாளுமன்ற தேர்தல் களம் சுறுசுறுப்பானது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திருச்சியில் நாளை பிரச்சாரத்தை தொடங்குகிறார். திமுக தலைமை அலுவலகம் அறிவிப்பு.
நல்ல விஷயம். அப்புறம் வியூவர்ஸ், ஒரு மூணு நாள் மூணு நாளாக ஆந்திரா என் ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லை, மருந்து வாங்குறதுக்காக ஒரு டாக்டர் பார்க்க போனோம். அங்கே ஒரு செக் போஸ்ட், பார்டர் தானே செக் போஸ்ட் இருக்குல்ல, அங்கே செக் பண்ணாங்க. நாங்கள் நாலு பேர் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போனோம். பழங்கணும் இருக்குது, கஞ்சா கிஞ்சா வச்சுருக்குமா செக் பண்ணாங்க. செக் பண்ணுறாங்கல்ல. அப்போது நாங்கள் சொன்னோம், எங்கேருந்து வரீங்கன்னா தமிழ்நாட்டில் இருந்து வரோம். இந்த பேப்பர்ஸுக்கு பேப்பர்ஸ்லாம் காட்டணும். தமிழ்நாடா அப்படின்னா என்னங்க தமிழ்நாடு தெரியாதா, முதலமைச்சர் மு க ஸ்டாலினுங்க அப்படின்னா. எவரு யாருயா எவரு அவரு அப்படின்னு அதனால் பார்த்துங்க. ஏங்க முதலமைச்சருங்க தமிழ்நாடு மு க ஸ்டாலின் பேசுகிறேன் ஆ ரைட்டு சலோ சலோ அப்படி ஏதோ இந்தியிலே தெரியும் ஏதோ சொன்னானுங்க. பார்த்துக்குங்க, ஆமாம் முதலமைச்சர் தெரியுமான்னு பார்த்துக்குங்க. குண்டு வெடிப்பில் தமிழர்களை தொடர்பு படுத்தி பேச்சு. ம் ம் மத்திய மந்திரி சோபா மன்னிப்பு கேட்டார். கருத்துக்களை வாபஸ் பெறுவதாகவும் அறிவிப்பு. நல்ல வேளை மன்னிப்பு கேட்டுங்க மேடம். மேடம் தமிழ் மொழின்னு நீங்கள் வந்து அதுப்பெல்லாம் பேசக்கூடாது, புரியுதுங்களா? ஆ பொதுவாக பேசியிருக்கலாம். எல்லா மொழிக்காரங்க அவ்வளோ பார்க்குறான் எல்லாம் அப்படி சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு சொல்லியிருப்பாருங்க, உலக பிள்ளைகள், உலகம் உலகம் வந்து பாருங்க, நான் ஒரு மொழியோ ஒரு ஊரிய உலக பிள்ளைகள், எனது பிள்ளைகள் வேலைக்கு போக மாட்டான், புரியுதுங்களா? ஆமாம், வேலைக்கு போகவே மாட்டான். கல்யாணம் கட்டிப்பான், கல்யாணம் கட்டிக்கிட்டு மறுநாள் பொட்டாட்டியை தொட்டி விட்ருவான், குழந்தைய பெற்றுப்பான், குழந்தைய பெற்று குப்பத்தொட்டில் போட்டுருவான், கஞ்சி அடிப்பான், தண்ணி அடிப்பான், கடத்துவான், எல்லாம் பண்ணுவான். ஆனால் அந்த குண்டு குண்டுலாம் அவனுக்கு வைக்க தெரியாது. தட மிளகா வெடி கூட அவனுக்கு வெடிக்க தெரியாது மேடம், ஊசி வெடி கூட அவனுக்கு வெடிக்க தெரியாது மேடம். அவனை போய் தமிழன் எப்படி சொல்லலாம், உலகன்னு சொல்லியிருக்கணும், யாரையோ ஒருத்தனை சொல்லியிருக்கணும். வேலைலாம் வச்சுக்காதீங்க. கல்லூரியில் இருந்து உரிய ஆவணம் இன்றி காரில் கொண்டு சென்ற ரூபாய் முப்பது லட்சம் பறிமுதல். தேர்தல் பறக்கும் படை சோதனையில் சிக்கியது. Viewers, my dear beautiful peoples and my dear beautiful childrens, அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ், படிக்கிற பிள்ளைங்கள, ஏதாவது முக்கியமான வேலை இருக்கும் தான். டெய்லி போவோம், நீங்கள் அந்த ஊர் இந்த ஊர் அப்படி டெய்லி போக வேண்டியது இருக்கும், வர வேண்டியது இருக்கும். இது இன்னும் முப்பது நாளோ என்னமோ இருக்குது இந்த தேர்தல் பிரச்சனை ஓடுறது ஓடும். ஸோ வெரி கேர்ஃபுல்லாக ஏறுங்க. Don't take money with you. பணத்தை உங்கள் கூட எடுத்துன்னு போகாதீங்க. சேம் டைம் அந்த இந்த கார்டு கூட, ஏடிஎம் கார்டு you know அது கூட செக் பண்ணாலும் போடுவாங்க. Come on, I wants to know A T M கார்டில் எவ்வளோ கேஷ் வச்சுருக்கேன், என்ன ஏது, come on show to me, அந்த மாதிரி கேட்டாலும் கேட்கலாம். Lot of voices, lot of chances over that, ரைட்டா? ஆ ஏடிஎம் கார்டெல்லாம் எடுத்துன்னு போகக்கூடாதுப்பா சொன்னால் கூட சொல்ல முடியும். So be careful, ah be careful, okay. DMK AIADMK வேட்பாளர்கள் இருபத்தி ஒன்று தொகுதிகளில் போட்டியிடும் திமுக வேட்பாளர்கள் மேலே உள்ள படங்கள். ஆமாம், கீழே பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக வேட்பாளர்கள் பதினாறு தொகுதிகளில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்கள். ஸோ மேலே உள்ள படங்கள் வந்து திமுக வேட்பாளர்கள், இருபத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிடும் திமுக வேட்பாளர்கள்.
கீழே உள்ள படமானது வந்து பதினாறு தொகுதிகளில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்கள் பேரெல்லாம் அங்கே இருக்கு. ஆமாம், முடிஞ்சால் படித்து கொள்ளுங்கள், அவ்வளோதான் நம்மளால் முடிஞ்சது. புது டெல்லி அரசு சொத்துகளில் இருந்து அரசியல் விளம்பரங்களை அகற்ற மாநிலங்களுக்கு உத்தரவு. தேர்தல் கமிஷன் அதிரடி. சென்னை பத்து தொகுதிகளில் போட்டியிட காங்கிரஸில் இருநூற்றி எண்பத்தி ஒம்பது விருப்ப மனு. சென்னை திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி எஸ்டிபிஐ வேட்பாளராக நெல்லை முபாரக் அறிவிப்பு. உலகை ஆளும் இயற்கைக்கு எனது கோரிக்கை, நான் பேசுவது எதுவாக இருந்தாலும் தெரிந்துதான் பேசுகிறேன். நான் குழந்தை இல்லை, ஐயோ நான் தெரியாமல் பேசிட்டேன், தெரிந்து தான் பேசுகிறேன். நான் எது பேசினாலும் தெரிந்து தான் பேசுகிறேன். அது தவறாக இருந்தால் இயற்கை எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை நான் ஏற்க தயாராக இருக்கிறேன். மறுபடியும் ஒரு வேண்டுதல், இந்த சவுத்தில் கிவுத்துலலாம் கண்ணா முன்னான்னு அவங்க போஸ்டர் இவங்க போஸ்டர் அந்த போஸ்டர் இந்த போஸ்டர்னு ஏங்க மூஞ்சில் முழிச்சிட்டு போகிறோமே, அது விளங்கணுமா விளங்க வேணாமா? அதை விட்டுடுங்க. அப்புறம் நடிகைங்கள்லாம் வந்து இந்த புடவை வியாபாரம் நகை வியாபாரம் அவ அவ வீட்டில் போய் அவங்கவுங்க வீட்டில் போய் பண்ண சொல்லுங்கள். இந்த ரோட்டில் விளம்பரம் வைக்கிறதெல்லாம் நிறுத்த சொல்லுங்கள். இந்த ரோட்டில் நடிகை துட்டு கொடுக்குறாங்கல்லங்க, ஒருத்தி ஒருத்தி ஊடா போய் இந்த புடவை கட்டிக்க இந்த நகையை போட்டுக்கன்னு சொல்ல சொல்லுங்கள். It is all stupidity. அசிங்கப்படுத்தாதீங்க. ஆ viewers, இந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சமையல் கேஸ் ஒன்றாம் பக்க தொடர்ச்சி அப்படியே பாருங்கள். நீட் தேர்வு விலக்கு, ஆமாம், கல்வி கடன் தள்ளுபடி, அப்புறம் சிலிண்டர் விலை ரூபாய் ஐநூறு. அப்புறம் அதே மாதிரி அப்படியே மேலே போகிறேன், வச்சுங்க, தேவைப்பட்டால் வச்சுங்க. எனக்கு தெரியும் உங்களுக்கு யாருக்கும் படிக்க தெரியாதுன்னு, சரி இருந்தாலும் டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. அப்புறம் சென்னை மாவட்டத்திற்கான வாக்குறுதிகளாம், அப்புறம் திருவள்ளூருக்கு தனியாக, காஞ்சிபுரத்துக்கு தனியாக, செங்கல்பட்டுக்கு தனியான ஏகப்பட்ட விஷயங்கள். சும்மா வாக்குறுதிகளை அள்ளி வீசுவதில் பா, அரசியல்வாதிகளை போல யார் இருக்காங்க? காலகாலமாக அதை தான் ஓடின்னு இருக்குது. இருந்தாலும் டவுன்லோட் பண்ணி வச்சிங்க, எதுக்காவது பயன்படும். சென்னை மார்ச் இருபத்தி ஒன்று. அதிமுக கூட்டணியில் தேதிமுகவுக்கு ஐந்து தொகுதிகள் ஒப்பந்தத்தில் எடப்பாடி பழனிசாமி, பிரேமலதா கையெழுத்து இட்டனர். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி அதிமுக கூட்டணியில் தேதிமுகவுக்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கான ஒப்பந்தத்தில் எடப்பாடி பழனிசாமி, பிரேமலதா ஆகியோர் கையெழுத்திட்டு வெளியிட்ட காட்சி. புதுடெல்லி பொன்முடி பதவி பிரமாண விவகாரம் கவர்னருக்கு உத்தரவிட கோரும் மனு மீது சுப்ரீம் கோர்ட்டில் இன்று விசாரணை. சென்னை இந்த வார இறுதியில் அனைத்து கட்சிகள் கூட்டம், தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். திமுக தேர்தல் அறிக்கை குறித்து எடப்பாடி பழனிசாமி கிண்டல், ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதி என்ன ஆச்சு? சென்னை சென்னையில் முதல் நாளில் நாலு பேர் வேட்புமனு தாக்கல். திமுகவின் தேர்தல் அறிக்கை அனைத்து தரப்பு மக்களை உள் அடக்கியது. தகுதி கள நிலவரங்களை ஆராய்ந்து வேட்பாளர்களை தேர்வு செய்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின். வேட்பாளர் பட்டியல் தேர்தல் அறிக்கை வெளியீடு. பிரதமர் வேட்பாளராக யாரை முன் நிறுத்துவீர்கள்? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதில். நிறைய ஏகப்பட்ட விஷயம் இருக்குதுங்க. பெரிய நியூஸு. நம்ம பிள்ளைங்க ஒரு ரெண்டு செகண்டு, மூணு செகண்ட், ஆறு செகண்டுக்கு மேலே எவனும் எதையுமே பார்க்க மாட்டான். ஆமாம், அதனால அவுத்து போட்டு நிற்கிறவங்களே பார்க்க மாட்டான். இந்த நியூஸையை கேட்க போகிறான். இருந்தாலும் அவருக்கு அதுக்கு என்ன அவர் பதில் சொல்லியிருக்கிறார் தேடிட்டு தான் இருக்கிறேன். எங்கே இருக்குதுன்னு தெரில. எங்கள் இந்திய அதாவது உங்கள் மனதின்படி பிரதமர் வேட்பாளராக யாரை முன்னிறுத்துவீர்கள்? இந்தியா தான் இந்தியா தான் கூட்டணியின் வேட்பாளர் இவ்வாறு அவர் பதில் கூறினார். ஐயோ கமல் சார், நீங்கள் பேசுகிறதாவது ஓரளவுக்கு புரியுது கமல் சார். இவர் பேசுறது ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே கமல் சார். அவர் பேசுகிறதும் புரிய மாட்டேங்குது, நான் பேசுகிறதும் அவங்களுக்கு புரியல, நீங்கள் பேசுகிறது யாருக்கும் புரியல, எவன் பேசுறது எவனுக்குமே புரியலப்பா. சியா கொடுமடாப்பா. சர்வதேச கருத்தரங்கு விளையாட்டு நிகழ்வுகளின் போது விளையாட்டு நிகழ்வுகளின் போது மதுபானம் விநியோகம் செய்யலாம். மதுபானம் விநியோகம் செய்யலாம், விற்பனை செய்யக்கூடாது. விற்பனை செய்யக்கூடாது. ஹைகோர்ட் உத்தரவு. நான் படித்து பார்த்தேன், ஓரளவுக்கு தான் புரிஞ்சுது. அதாவது என்னன்னு கேட்டாங்க, மறைவிடங்களில் இப்போ கருத்தரங்கு, கல்யாணம், கச்சேரி கச்சேரி கர கர்மாதி கர்மாதி என்னென்னமோ அழு உலகம் பூரா குடி, அப்புறம் குடி கூத்தி கும்மாளம் கஞ்சா ஊசி சிறப்பாக போயினுக்குது. அதை பற்றி நான் பேச வரல. ஆனால் மது ஒன்றும் பெரிய ஒரு மது மயங்கினால் வருமா பவம் அந்த மாதிரி விஷயங்கள் அப்போது விநியோகம் செய்யலாம், ஆனால் விற்பனை செய்யக்கூடாது. மறைவிடமாக காந்தி ஜெயந்தி மகாவீர் அன்னைக்கெல்லாம் விற்கிறான் பாருங்க, அப்படிலாம் விற்காதீங்கன்றாங்க போல இருக்குது. நாடாளுமன்ற தேர்தல் சோதனையில் தமிழ்நாட்டில் இதுவரை ரூபாய் ஆறே முக்கா கோடி பணம் பொருட்கள் பறிமுதல். அன்பான இளைஞர்களே, உங்கள் வாழ்வாதாரம் இந்த மாதிரி விஷயத்தில் முடங்கி போயிடுச்சு. நீ பசியோடு பட்டினியோடு, உன் குழந்தைகள் பசியோடு பட்டினியோடு, நீ பெத்த குழந்தையை குப்பை தொட்டியில் போட்டுட்டு ஐயோ இந்த சமுதாயத்தில் வாழ முடியலையே நீ சொல்லி நீயும் நீயும் காதலியும் தற்கொலை பண்ணிக்கிற சம்பவங்கள் ஏகப்பட்ட சம்பவங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. தயவு செஞ்சு இந்த மாதிரி பணம் பரிமாற்றத்தை நடக்க விடாதீர்கள். எல்லார் கையிலையும் செல்ஃபோன் வச்சுருக்கீங்க, எடு கொடுக்குறவனெல்லாம் வீடியோ எடு, வீடியோ எடு, வீடியோ எடு, தேர்தல் கமிஷனுக்கு அனுப்பு, இல்லை அமெரிக்காவுக்கு அனுப்பு, இல்லை ஆண்டவன்கிட்ட அனுப்பு. இந்த மாதிரி தவறுகளை நடக்க விடாதீர்கள். வாக்காளர்களுக்கு வழங்க பரிசு பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டு உள்ளதா? ம் பார்த்திங்கன்னா அந்த விஷயம் பார்த்தீங்கன்னாக்க, ஆமாம், புகார் தெரிவிக்க தொலைபேசி எண்கள் அறிவிப்பு. My dear படுவல் பீப்பிள்ஸ், மூத்த குடிமக்கள் என்று நம்மை நாம் வந்து சொல்லிக்கொண்டு வாழ்கிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த மூத்த குடிமக்கள் அறிவு இல்லாமல் படிப்பு இல்லாமல் தமிழ்நாட்டு மக்கள் மகா மட்டமான மக்கள், அறிவே இல்லாத மக்கள், மடையர்கள்னு உலகம் பூரா சொல்லின்னு இருக்குது. இப்போ நல்ல சந்தர்ப்பம். இந்த பாருங்க, இந்த பாருங்க, இங்கே இங்கே போட்டிருக்காங்க இந்த ஃபோன் நம்பர் சுசி சுசி ம் இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். அந்த இந்த ஃபோன் நம்பர் இங்கே இருக்குது, நல்லா பார்த்துங்க. என் விரல் பக்கத்தில் தான் இந்த இடத்துல இருக்குது ஃபோன் நம்பர். புதுச்சேரிக்கும் தமிழ்நாட்டுக்கும் அந்த ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. தயவு செஞ்சு அந்த நம்பரை குறிச்சிக்கங்க. எவன் திருட்டு நாய்ங்க, எவன் எவன் யார் யாருக்கெல்லாம் காசு கொடுக்குறது பாருங்க. லஞ்சம் கொடுக்குறது தப்பு, லஞ்சம் வாங்குறது தப்பு. இந்த மாதிரி பொருட்களை வாங்குறவன் எவனா இருந்தாலும் பிடிச்சி உள்ளே தள்ளுங்க, அடிச்சு சாவடிங்கன்ற ராஸ்கல் நாட்டை கெடுக்கிற பசங்க வேண்டாம். சென்னை குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தமிழர்களை தொடர்பு படுத்தி பேச்சு. மத்திய மந்திரி சோபா மீது நடவடிக்கை எடுத்து அறிக்கை எடுக்க வேண்டும். கர்நாடக தேர்தல் அதிகாரிக்கு தலைமை தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தல். சென்னை நாடாளுமன்ற தேர்தலில் அம அமமுகவுக்கு குக்கர் சின்னம், தலைமை தேர்தல் கமிஷன் அறிவிப்பு. சென்னை தேர்தல் பணியில் ஈடுபடுபவர்களுக்கு ரூபாய் ஐம்பது லட்சம் ஆயுள் காப்பீடு, பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பு கோரிக்கை. புதுச்சேரியில் முதல் நாளில் யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம் தமிழகம் கர்நாடகம் பதிலளிக்க சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. புதுடெல்லி.
சென்னை பா ஜனதாவுக்கு தாமரை சின்னம் ஒதுக்கியதை எதிர்த்த வழக்கு தள்ளுபடி, ஐகோர்ட் தீர்ப்பு. பூரம் திருவிழா. கேரள மாநிலம் கோட்டயம் திருநக்கரை மகாதேவர் கோவில் திருவிழாவை ஒட்டி நேற்று பூரம் விழா நடந்தது. அப்போது நெற்றி பட்டம் சூட்டிய யானைகள் அணி வகுப்புடன் குடை மாற்று நிகழ்ச்சி நடைபெற்ற போது அடுத்த படம். சென்னை உயர் அதிகாரிகளுக்காக பதில் மனு தாக்கல் செய்த தாசில்தாருக்கு ரூபாய் பத்து ஆயிரம் அபராதம், ஐகோர்ட் உத்தரவு. சென்னை தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் பலியானவர்களின் குடும்பத்துக்கு வழங்கப்பட்ட இழப்பீடு தொகையை அதிகாரிகளிடம் ஏன் வசூலிக்கவில்லை? அரசுக்கு ஐகோர்ட் கேள்வி. ப ஜனதா கூட்டணி கட்சிகளுக்கு இடங்கள் பகிர்வு. அமமுகவுக்கு இரண்டு தொகுதிகள். ஓ பன்னீர்செல்வம் தமாகவுடன் பேச்சுவார்த்தை தொடர்கிறது. வேட்பு மனு தாக்கல் ருசிகரங்கள். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி நேற்று வேட்பு மனு தாக்கல் தொடங்கியது. தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் சுயேட்சை வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்ய வித்தியாசமான முறையில் வந்தனர். அது பற்றிய ருசிகரங்கள் வருமாறு. பத்து ரூபாய் நாணயங்களாக செலுத்திய டெபாசிட் தொகை. மக்கள் நாடாளுமன்ற தொகுதியில் அகிம்சா சோசலிஸ்ட் கட்சி வேட்பாளராக ரமேஷ் என்பவர் காந்தி வேடம் அணிந்து ரூபாய் இருபத்தி அஞ்சாயிரம் டெபாசிட் தொகையை பத்து ரூபாய் நாணயங்களாக செலுத்தினார். பத்து ரூபாய் நாணயங்களை அரசு பத்து ரூபாய் நாணயங்களை அரசு வெளியிட்டாலும் பெரும்பாலான பகுதிகளில் அது செல்லா காசாக உள்ளது. பல்வேறு பகுதிகளில் அதை வாங்க மறுக்கின்றனர். இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக பத்து ரூபாய் நாணயங்களை ரூபாய் இருபத்தஞ்சாயிரத்துக்கு சேகரித்து கொண்டு வந்து தேர்தல் டெபாசிட்டாக செலுத்தியதாக அவர் தெரிவித்தார். இருநூற்று முப்பத்தி மூணாவது முறையாக களமிறங்கும் தேர்தல் மன்னன். தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்காக சேலம் மாவட்டம் மேட்டூர் குஞ்சாண்டியூரை சேர்ந்த தேர்தல் மன்னன் பத்மராஜன் இருநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது முறையாக வேட்பு மனு தாக்கல் செய்தார். இது குறித்து பத்மராஜன் கூறுகையில், ஜனாதிபதி தேர்தல் முதல் கூட்டுறவு மற்றும் வார்டு உறுப்பினர் தேர்தல் வரை அனைத்து தேர்தல்களிலும் போட்டியிட மனு தாக்கல் செய்து உள்ளேன். முன்னாள் பிரதமர்கள் வாஜ்பாய், நரசிம்மராவ், முன்னாள் முதல் அமைச்சர்கள் கருணாநிதி, ஜெயலலிதா உள்ளிட்ட பல பிரபலங்களை எதிர்த்து போட்டியிட்டு உள்ளேன். உலக கிண்ண சாதனைகளையும் தேர்தல் குறித்து பொது மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் தேர்தலில் போட்டியிடுகிறேன்.
Limca book, Asia book of records போன்றவற்றில் இடம் பெற்றுள்ளேன். எனது தேர்தல் தோல்விகளுக்காக இதுவரை ரூபாய் ஒரு கோடி வரை செலவிட்டு உள்ளேன் என்று கூறினார். ஏடிஎம் கார்டு மாலை அணிந்து வந்த வேட்பாளர். திருச்சி தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட உறையூரை சேர்ந்த ராஜேந்திரன் வயது அறுபத்தி மூணு என்பவர் வேட்பு மனு தாக்கல் செய்ய நேற்று வந்தார். அப்போது டிஜிட்டல் மயத்தை வலியுறுத்தும் தேர்தல் ஆணையம் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு மூலம் வைப்பு தொகையை வாங்க மறுப்பதை கண்டிக்கும் வகையில் தான் பயன்படுத்தும் பதினாறு டெபிட் கிரெடிட் கார்டுகள் மற்றும் பேன் கார்டு, ஆதார் கார்டு அட்டை, வாக்காளர் அட்டை, ஓட்டுநர் உரிமம் ஆகியவற்றை பிளாஸ்டிக் கவரில் கோர்த்து மாலை போல் அணிந்து வந்திருந்தார். ராஜேந்திரனிடம் வேட்புமனுவை தேர்தல் நடத்தும் அனைவரும் மாவட்ட கலெக்டருமான பிரதீப் குமார் பெற்றுக்கொண்டதும் டெபாசிட் தொகையை கேட்டார். அதற்கு கிரெடிட் கார்டு மூலம் பணம் செலுத்துவதாக ராஜேந்திரன் கூறினார். அதற்கு தேர்தல் நடத்தும் அதிகாரி ரொக்கமாக கொடுக்கும்படி கூறினார். உடனே தன்னிடம் ரொக்கம் இல்லை, பிறகு செலுத்துகிறேன் என்று கூறிவிட்டு டெபாசிட் தொகையை செலுத்தாமல் அங்கிருந்து சென்றார். தூக்கு கயிறுடன் வந்து மனுதாக்கல். மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட மதுரை செல்லூரை சேர்ந்த சமூக ஆர்வலர் சங்கரபாண்டியன் தூக்கு கயிற்றில் டம்மி பண நோட்டுகளை கட்டி தொங்கவிட்டவாறு வந்தார். மேலும் அவர் வைத்திருந்த பதாகையில் ஓட்டுக்கு பணம் பெறுவதற்கும் பணம் கொடுப்பதற்கும் எதிரான விழிப்புணர்வு வாசகங்கள் இடம் பெற்று இருந்தன. ஓட்டுக்கு பணம் பெற்றுக்கொண்டு வாக்களிப்பது என்பது தூக்கு மாட்டிக் கொள்வதற்கு தூக்கு மாட்டிக்கொள்வது போன்றது என்றும் நூறு சதவீத வாக்குப்பதிவு அவசியம் எனவும் மதுவுக்கு எதிராகவும் எழுதப்பட்டிருந்தது. கலெக்டர் அலுவலக வாசலில் பாதுகாப்பிற்கு நின்றிருந்த போலீசார் அவரிடம் இருந்த கயிறு மற்றும் பதாகையை வாங்கிக் கொண்டனர். அவரை முழுமையாக சோதனை செய்த பின்னரே வேட்புமனு தாக்கல் செய்ய அனுமதித்தனர். பின்னர் மாவட்ட தேர்தல் அலுவலர் சங்கீதாவிடம் சுயேட்சையாக போட்டியிட சங்கரபாண்டியன் வேட்புமனு தாக்கல் செய்தார். நாடக கலைஞர்களுடன் வந்த நாம் தமிழர் கட்சி வேட்பாளர். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெகதீச பாண்டியன் போட்டியிடுகிறார். இவர் நேற்று தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். முன்னதாக கட்சி நிர்வாகிகள் மற்றும் அம்பேத்கர், வேலு நாச்சியார், திருவள்ளுவர், ராவணன் போன்ற வேடமணிந்த நாடக கலைஞர்களுடன் அங்கிருந்து ஊர்வலமாக முக்கிய சாலைகள் வழியாக கலெக்டர் அலுவலகத்தை வந்தடைந்தார். அதன் பிறகு வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். சவப்பெட்டியுடன் வந்த சுயேட்சை வேட்பாளர். பொள்ளாச்சி தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்ய சுந்தராபுரத்தைச் சேர்ந்த நூர் முகமது வயது அறுபத்தி நாலு என்பவர் கோவை கலெக்டர் அலுவலகத்திற்கு நேற்று வந்தார். அவர் தனது காரின் உள்ளே வைக்கப்பட்டிருந்த சவப்பெட்டியை எடுத்துக்கொண்டு கலெக்டர் அலுவலகத்திற்குள் செல்ல முயன்றார். இதனால் அதிர்ச்சி அடைந்த போலீசார் உடனடியாக சுதாரித்துக் கொண்டு அந்த சவப்பெட்டியை பறிமுதல் செய்தனர். இதனை அடுத்து அவர் வேட்பு மனு தாக்கல் செய்தார். இதுகுறித்து அவர் கூறுகையில், இதுவரை நாற்பத்தி ஒன்று தேர்தல்களில் மனு தாக்கல் செய்துள்ளேன். தற்போது நாற்பத்தி இரண்டாவது முறையாக மனு தாக்கல் செய்திருக்கிறேன். நம் நாடு சுதந்திரம் அடைய ஏராளமான தியாகிகள் தங்களது உயிரை தியாகம் செய்து உள்ளனர். ஆனால் இன்று பணத்தை பெற்றுக்கொண்டு வாக்களிக்கும் நிலை உள்ளது.
வாக்களிக்காமல் இருப்பதும் பணத்திற்காக வாக்களிப்பதும் ஜனநாயக படுகொலையாகும். இதனை குறிப்பிடும் வகையில் சவப்பெட்டி கூட மனு தாக்கல் செய்ய வந்திருந்தேன் வந்தேன் என்றார். குற்ற வழக்குகள் குறித்த விளம்பரங்களை பத்திரிகை, தொலைக்காட்சிகளில் வேட்பாளர்கள் வெளியிட வேண்டும். தலைமை தேர்தல் அதிகாரி உத்தரவு. பத்து ஆண்டுகளாக அடிப்படை தூண்கள் மீது தாக்குதல். இந்திய ஜனநாயகத்துக்கு தாள நாடாளுமன்ற தேர்தல் மிகவும் முக்கியமானது. சீதாராம் யெச்சூரி தகவல். சென்னை தமிழ்நாடு காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியல் இன்று வெளியீடு. செல்வ பெருந்தகை தகவல். கவர்னர் பதவியில் இருந்து ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜன் ப ஜனதாவில் சேர்ந்தார். கஷ்டமான முடிவை இஷ்டமாக எடுத்தேன். தேர்தல் கலாட்டா. வேட்பாளர் செலவு கணக்கில் சேர்க்கப்படும் விவரப்பட்டியல் வெளியீடு. அதில் ஓட்டுக்கு எவ்வளோ ஒன்று இருக்கா? ஐயா கொஞ்சம் பார்த்து கொடுங்க. பொண்டாட்டியை புள்ளக்க புள்ள சொன்னால் ஆமாம் பண்ணி பெக்காது. அந்த மாதிரி டசன் கணக்கில் பெற்று போட்டுச்சியா. இந்தியாவில் வேறு மக்கள் தொகையில் நம்பர் ஒன் ஆயிடுச்சு. கொஞ்சம் பார்த்து கொடுங்க. அரசாங்கம் தானே ஒயின் ஷாப் நடத்துது. பத்து பாட்டில் கொடுக்க சொல்லுங்கள். பத்து பாட்டில் பத்து பாட்டில் பணம் அஞ்சாயிரம் பத்தாயிரமா அதிகமாக கொடுக்க சொல்லுங்கள். ஓகேவா? ஆ, பிரச்சாரத்துக்கு போகிற தலைவரை விட நீ ரொம்ப பிஸியாக இருக்க போல. ஆமாம், அவர் ஒரு கட்சி கூட்டத்துக்கு மட்டும் போகாது, நான் எல்லா கட்சி கூட்டத்துலையும் கலந்துக்கணும் இல்லை. ஆ சொல்லப்பா, காலையில் இந்த கட்சிக்கு, மதியானம் அந்த கட்சிக்கு, ராத்திரி காசு இரநூறுவான்றான், ஒரு பயிலும் கொடுக்கவே மாட்றான். அசிங்காண்டா இது. வேட்பாளர் செலவு கணக்கில் சேர்க்கப்படும். பிரியாணி ரூபாய் இருநூறு, டீ ரூபாய் பதினைந்து விலையை நிர்ணயம் செய்தது தேர்தல் ஆணையம். தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் செலவு கணக்கில் சேர்க்கப்படும் விவரங்களை வெளியிட்டுள்ள தேர்தல் ஆணையம் பிரியாணி விலையை ரூபாய் இருநூறு என்றும் ஒரு டீ விலை ரூபாய் பதினைந்து என்றும் நிர்ணயம் செய்து அதையே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் என்று அறிவித்து உள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் தேர்தல் செலவினங்களுக்கு அதிகபட்ச ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து லட்சம் மட்டுமே செலவு செய்ய வேண்டும் என தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டு உள்ளது. அதன்படி சென்னை மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னையில் போட்டியிடும் வேட்பாளர்களை தேர்தல் செலவை சென்னை மாநகராட்சி நிர்ணயித்து உள்ளது. அந்த வகையில் தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி வேட்பாளர்கள் தேர்தல் தொடர்பாக பயன்படுத்தும் பொருட்களின் அதிகபட்ச விலை விவரங்கள் அடங்கிய பட்டியலை சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரி டாக்டர் ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ளார். வேட்பாளர் செலவு கணக்கில் சேர்க்கப்படும் பிரியாணி ரூபாய் இருநூறு, டீ ரூபாய் பதினைந்து விலையை நிர்ணயம் செய்தது தேர்தல் ஆணையம்.
அதன்படி ஒரு நாள் பந்தல் அமைப்பதற்கு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு முதல் ரூபாய் மூணாயிரத்தி ஐநூறு வரையிலும், சுவர் ஒட்டி சுவர் ரொட்டிகளுக்கு ரூபாய் ஆயிரத்தி ஆறாயிரத்தி ஐநூறு முதல் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு வரையிலும் ஆயிரம் எண்ணிக்கையில், சால்வை ஒன்றுக்கு ரூபாய் நூற்றி ஐம்பது, குதிரை வாடகைக்கு எடுத்தால் நாலு மணி நேரத்திற்கு ரூபாய் ஆறாயிரம், பட்டாசுக்கு அறநூறு, கரகாட்டம் மயிலாட்டம் ஒயிலாட்டம் ஏற்பாடு செய்தால் மூணு மணி நேரத்திற்கு ரூபாய் பத்தாயிரம் என்று கணக்கில் கொள்ளலாம். மேடை முன்பு தோரண அலங்காரம் அமைப்பதற்கு ஒரு மோட்டருக்கு ரூபாய் முந்நூற்றி பத்து, வாழை மரம் ஒன்றுக்கு ரூபாய் எழுநூறு என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வேட்பாளர் செலவு கணக்கில் சேர்க்கப்படும். பிரியாணி ரூபாய் இருநூறு, டீ ரூபாய் பதினைந்து விலையை நிர்ணயம் செய்தது தேர்தல் ஆணையம். இசைக்குழு வாடகைக்கு நாலு மணி நேரத்திற்கு ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு, பலூன் அலங்காரம் அமைக்க ஒரு பலூனுக்கு ரூபாய் ஆயிரம் செலவு செய்யலாம். ஒரு கிலோ ப்ளீச்சிங் பவுடர் ரூபாய் தொண்ணூறு, பூசணிக்காய் ஒன்றுக்கு ரூபாய் நூற்றி இருபது, தொப்பி ஒன்றுக்கு ரூபாய் ஐம்பது, பூமாலை பெரியது ரூபாய் நானூறு, சிறியது ரூபாய் இருநூற்றி ஐம்பது, பேப்பர் மாஸ்க் ரூபாய் மூன்று, சிறிய பூங்கொத்துக்கு ரூபாய் நூற்றி ஐம்பது, சிறிய அளவிலான துண்டுக்கு ரூபாய் எண்பத்தி நாலு, பெரிய அளவிலான துண்டுக்கு ரூபாய் முந்நூற்றி அஞ்சு, ஆப்பிள் மாலை ஒவ்வொரு ஆப்பிளுக்கும் ரூபாய் முப்பத்தி அஞ்சு, தேங்காய் ஒன்றுக்கு ரூபாய் முப்பது, எலுமிச்சம்பழம் ஒன்றுக்கு ரூபாய் ஐந்து செலவு செய்யலாம். வேட்பாளர் செலவு கணக்கில் சேர்க்கப்படும். பிரியாணி ரூபாய் இருநூறு, டீ ரூபாய் பதினைந்து விலையை நிர்ணயம் செய்தது தேர்தல் ஆணையம். மட்டன் பிரியாணி மட்டன் பிரியாணிக்கு ரூபாய் இருநூறு, சிக்கன் பிரியாணிக்கு ரூபாய் நூற்றி ஐம்பது, வெஜ் பிரியாணிக்கு ரூபாய் நூறு நிர்ணயிக்கப்பட்டு உள்ளது. பால் இருபது ரூபாய், சாப்பாடு நூறு, டீ பதினஞ்சு, காப்பி அறுபது, தண்ணீர் கேன் ஒன்று ரூபாய் முப்பத்தி அஞ்சு இருபது லிட்டர், தண்ணீர் பாட்டில் ரூபாய் இருபது ஒரு லிட்டர், நீர் மோர் ரூபாய் இருபது, குளிர்பானம் ரூபாய் பதினைந்து செலவு செய்யலாம். மேலும் ஐந்து நட்சத்திர விடுதிகளில் குளிர் சாதன அறையில் தங்குவதற்கு ரூபாய் பத்தொம்போதாயிரத்து ஐநூறு நிர்ணயிக்கப்பட்டு உள்ளது. வாகனம் வாடகைக்கு எடுக்கும் பட்சத்தில் குறைந்தபட்சம் ரூபாய் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது, அதிகபட்சம்.
Hi, good morning my dear beautiful peoples. தொண்டை வலிக்குது, அப்புறம் ஏன் கத்திட்டு கிடக்குறேன்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. எனக்கு இயற்கை வந்து இந்த வேலையை கொடுத்துருக்கு. நீங்கள் கேட்கலாம், கேட்காம போகலாம். ஆமாம், எனக்கு தெரிஞ்ச தகவல்களை வந்து நான் வந்து சொல்லணுன்றது இயற்கையோடைய பிரியம். ஆமாம், ரொம்ப பேருக்கு நிறைய விஷயம் தெரியல, அது இயற்கைக்கு தெரியுது. டேய் சொல்ல, அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் தெரியாதவங்களுக்கு சொல்லுன்னு சொல்லுது. நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் கேட்கலாம், கேட்காம போகலாம். That's your duty. இது ஏன் டியூட்டி. நீங்கள் பார்க்கலன்றதுக்காக கேட்கலன்றதுக்காக நான் எதுவும் செய்ய போகிறதில்ல, செய்ய முடியாது. நான் பேசுவேன், ஏன்னா ஏன் டியூட்டி இல்லையா? எனக்கு இருக்க கொடுத்த வேலையை நான் எப்படி வந்து நான் அதை தவிர்க்க முடியாது. தட்ஸ் ஏன்னா ஒரு வேலையை எடுத்துக்கொண்டேன்னா அதை அழகாக செய்யணும். அது இயற்கை பார்த்து கொண்டு இருக்கு. இயற்கை என் முதலாளி, அவ்வளோதான். Thank you. நீங்கள் பார்த்தா பாருங்கள், பார்க்காட்டினா போங்க.